நம்மோடு வந்து பாஜக சார்பாக ஏபி முருகானந்தம் அவர்கள் தொலைபேசி வாயிலாக இணைந்துள்ளார். முருகானந்தம் சார் வணக்கம். இந்த கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிக்கப்பட்டதில் வேணுமுன்னே அந்த திட்ட அறிக்கையை 10 மாசத்துக்கு மேலே பாஜக அரசு கிடப்பில் போட்டி அதை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா பாஜக ஆளும் மாநிலம் இல்லை, அதனால இது ஒரு மாற்றாந்தான் மனப்பான்மையோடு இந்த விஷயத்தை கையாண்டிருக்காங்கன்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க சார்.
சார், இது அதாவது வந்து இது முழுக்க முழுக்க இவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கற்பனை திரைக்கதைக்கு வந்து அவர்கள் எழுதப்பட்ட ஒரு திரைக்கதை வசனம் தான் இது எல்லாமே. மொத்தத்துக்கு மோடி அவர்கள் வருவதற்காக அப்படியே காத்திருந்து அதிலே ஒரு அந்த அந்த வந்திருக்கக்கூடிய நல்ல நோக்கத்தை கெடுக்க வேண்டும். முதல்ல எப்படியா இருந்தாலும் வந்ததுக்கு பிறகு விவசாயிகளுடைய இயற்கை வேளாண் கூட்டமைப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்துகிறார்கள். பாஜக சாராத நபர்கள், பொதுப்படையாக இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு இந்த மண், இந்த மக்கள் நல்ல விதமாக வாழ வேண்டும், இந்த மண் மலட்டுத்தன்மையோடு இருக்கின்றது, அதை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உரமில்லாத ஒரு நிலத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை கூட்டுகிறார்கள் கோவையில. அதற்கு பிரதமரிடத்திலே தேதியை வாங்கி அதற்கும் இசைவு தெரிவித்து பிரதமர் அவர்கள் வருகை தருகின்றார். எப்படி அந்த பிரதமர் வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி எப்பொழுதுமே இருக்கிறது தான். அவர்களுடைய கையாளாதனத்தை ஏதாவது ஒரு விஷயத்திலே மடைமாற்ற வேண்டும் அப்படிங்கிறத தொடர்ந்து செய்யக்கூடிய திராவிட மாடல் இருக்கக்கூடிய அரசாங்கம்.
இல்ல, அது நம்ம ஒரு விஷயம் அப்படின்னா இது வந்து மடைமாத்துறதுக்காக சொல்றாங்க அப்படின்னு தொடர்ச்சியா எல்லா விஷயத்துக்கும் மத்தியில இருக்கக்கூடிய பாஜக அரசு மேல குற்றம் சாட்டுறாங்க.
நான் சொல்லி முடிச்சிடுறேங்க ஒரே செகண்ட்ல. உங்களுக்கு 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 புரியறதுக்காக சொல்லுங்க.
உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த நீங்க நெல் கொள்முதல்ல பாருங்களேன், இந்த ஈரப்பதத்தை உயர்த்தி தரணும்னு கேட்கிறோம், தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. SIR விவகாரமா இருக்கட்டும் பாருங்க, அதுல வந்து தேர்தல் ஆணையத்தின் துணையோட அதுல இருக்கக்கூடிய நியாயமான வாக்காளர்களுடைய வாக்குரிமையெல்லாம் பறிக்கிறதுக்கான நடவடிக்கையில ஈடுபடுறாங்க அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் பாஜக அரசு தான் துணை குற்றம் சாட்டுறாங்க.
ஒரே ஒரு கேள்வி அங்க இருக்கக்கூடிய உங்களோட கூட்டத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய எதிர்கட்சியை சார்ந்த நபர்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை அல்லது மக்களிடத்துல ஒரு கேள்வியை வைக்க விரும்புகின்றேன். நீங்க பீகார்ல ஒரு கதையை, ஒரு பிம்பத்தை, போலியான ஒரு திரைக்கதையை எடுக்க பார்த்தார்கள். SIR அப்படிங்கிற ஒரு விஷயத்துல 60 லட்சம் பேர் நீக்கிட்டாங்க, அதுல வந்து பெரிய ஒரு பிரச்சனை நடந்து விட்டது அப்படின்னு. நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன் ஐயா, 60 லட்சம் இல்ல, 60 பேர்த்த நீக்கினா கூட அவன் அத்தனை பேர் ரோட்டுக்கு வருவானா இல்லையா? 60 பேரு நான் இருக்கக்கூடிய தெருவுல நீக்கிறாங்க, அல்லது 600 பேர்த்த நீக்கிறீங்க, இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர்களை நீக்கி விட்டா அந்த நபர்கள் சும்மா இருப்பாங்களா? 1000 பேர் நீக்கினாலே அவன் தெருவுக்கு வந்து போராட்டம் பண்ணுவாங்க. 40 லட்சம் பேர்த்த நீக்குனாங்க சகோதரர், என்ன ஆயிருக்கும் அந்த ஊரு? எந்த பிரச்சனையும் ஆகவில்லை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயமே கிடையாது. இரட்டை வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய நபர்கள், போலியாக வாக்குகளை பதிவு செய்து இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது வந்து வேற ஏதாவது ஒரு விதத்துல வாக்காளர் அடையாள அட்டை பெற்றிருக்கக்கூடிய நபர்கள், தங்களுடைய இருப்பிடத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய நபர்கள், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இது பொருந்தும். மற்ற இது எதுக்கணும் எந்த அவசியம் இல்லை. அல்லது சமூக வலைதளத்துல யாராவது வந்து இந்த மாதிரி என்னுடைய வாக்குகளை எல்லாம் சொல்லி முடிச்ச இந்த வாக்குகளை எல்லாம் பறித்து விட்டார்கள் அப்படி
இல்லை, நீங்க வாக்காளர் நீக்கத்தை விட்டுருங்க சார். முருகானந்தம் சார், நான் பேசுறது கேட்குதா? வாக்காளர் நீக்கத்தை விட்டுருங்க. இப்போ நீங்க இந்த மெட்ரோ திட்ட அறிக்கையை நிராகரிக்குது மத்திய அரசாங்கம். அதுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான காரணம் அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான ஃபீசிபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் தான் அதில் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி தான் சார் விவகாரத்திலையும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாக்காளர் விடுபடுறாங்க, நீக்கப்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு ஒரு சைடு இருக்கட்டும், இத்தனை இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழல்ல இப்போ ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் வந்து எலெக்ஷன் வரப்போகுது, ஜனவரிக்குள்ள முடிக்க முடியுமா, அதுல ஒரு ஃபீசிபிலிட்டி இல்லை அப்படின்றாங்களே திமுக தரப்புல.
இல்லைங்க. நான் கோயம்புத்தூர்காரன், எங்க இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தெரிந்ததற்காக நான் சொல்லுகின்றேன். அதாவது வந்து இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த மெட்ரோ திட்டம் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் 22 மீட்டர் இருக்கணும். 7 மீட்டர் கொண்டு போய் டிபிஆர் கொடுக்குறேன்னு சொன்னா யாராவது எள்ளி நகையாடுவார்களா இல்லையா? ரொம்ப சிம்பிளான கேள்வி. எள்ளி நகையாடு 7 மீட்டர்ல இருந்து 15 மீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடியது யாரை கூப்பிட்டு திட்டம் போட்டாங்க, யாருகிட்ட கேட்டாங்க, மக்கள் பிரதிநிதிகள் யாராவது கேட்டாங்களா, அல்லது அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கேட்டாங்களா, அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை கேட்டாங்களா, இந்த இடத்துல இந்த மாதிரி கொண்டு வந்தா சரியா இருக்கும், எதையுமே கேட்காம ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா அவர்கள் சந்தேகத்தை எழுப்பி திருப்பி அனுப்புகிறார்கள்.
சரி சரி, ஓகே. முருகானந்தம் சார், நான் மறுபடியும் உங்ககிட்ட வரேன். முருகானந்தம் சார், தேர்தல் ஆணையத்துடைய டேட்டாலேருந்து தான் இல்ல இந்த 65 லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தோட டேட்டால தான் நாங்கள் எடுத்தோம், அதை மக்கள் பார்வைக்கு கொண்டு போயிட்டோம், இது போதும் அப்படின்றாரு அவரு.
வெங்கடேஷ் வெங்கடேஷ் சார், அதை வந்து அந்த பார்வைக்கு கொண்டு போனதுக்கான ரிசல்ட் தான் பீகாரினுடைய ரிசல்ட். நீங்க 65 லட்சம் மைய கருத்து என்ன வெங்கடேஷ், மைய கருத்து என்ன தெரியுங்களா? பீகாரினுடைய மைய கருத்து என்ன தெரியுங்களா? இவர்கள் வாக்குகளை திருடி விட்டார்கள்னு ஒரே ஒரு மைய கருத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதற்காக மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன? நீ சொன்னது பொய்யே, நீ சொன்னது அப்பட்டமான பொய்யே. அதற்காக சமிட்டி அடி கொடுத்து ஒட்டுமொத்தமாக துடை தெரிந்து விட்டார்கள். அதுவும் இல்லாம முதல் தோல்வி எங்க தெரியுங்களா வெங்கடேஷ்?
சார், பாதிக்கப்பட்டவர் ராகுல் காந்தியோட வந்து டீ குடிச்சதா சொல்றாரு சார், நீங்க இல்லைன்றீங்க.
இவர்களுடைய கூட்டணி ஒவ்வொரு மாநிலத்திலையும் எல்லா இடத்துலையும் இண்டி சொல்லி முடிச்சிடுறேன், சொல்லி முடிச்சிடுறேன்
ஆனா பாதிக்கப்பட்டவர் ராகுல் காந்தியோட வந்து டீ குடிச்சதா சொல்றாரு அவரு.
வெங்கடேஷ் சொல்லி முடிச்சிடுறேன். வெங்கடேஷ் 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 ஒரே நிமிஷம் சொல்லி முடிச்சிடுறேன். இவர்களை இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அதாவது வந்து எல்லா இடத்துலயும் இண்டி கூட்டணி தானே, பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய இண்டி கூட்டணி தானே, அது என்ன வந்து பீகார்ல மட்டும் மகா கட்பந்தன்ங்கிற கூட்டணி? ஏன்னா இண்டி கூட்டணி உடைந்து விட்டது. இண்டி கூட்டணியில் யார் இருக்கிறாங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் கிடையாது, மம்தா பானர்ஜி கிடையாது, இருக்கக்கூடிய முக்கியமான எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. அதனால இண்டி கூட்டணிங்கிற பேரவே மாத்தி மகா கட்பந்தன் அப்படின்னு வச்சு அங்கேயே முதல் தோல்வி.
இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய 60 65 எத்தனை வேணாலும் சொல்லிக்கிட்டோம். அப்படின்னா மக்கள் என்ன நினைத்திருக்கின்றார்கள்? இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பொய் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக நிராகரித்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளினுடைய அடிப்படையில பாஜகவுக்கு இவர்கள் வந்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த பீகாருக்கு பிறகு இன்னைக்கு SIR பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அடக்கி வாசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மனநிலை இதை பற்றி கவலையே கிடையாது. அவர்கள் தன்னுடைய வாக்குகளை அங்கே போய் பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும், இரட்டை வாக்குகள் இருந்தால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயமே தவிர போலி வாக்காளர்களை அப்படின்னு சொன்னாலே ஏன் திமுக குதிக்கணும்?
இல்லை சார், நீங்க பீகாரை விட்டுருவோம், எஸ்ஐஆர்ல தமிழ்நாட்டுக்கு வந்துருவோம். இல்லை, பீகாரை விட்டுருங்க, எஸ்ஐஆர்ல தமிழ்நாட்டுக்கு வந்தோம்.
வெங்கடேஷ்,
தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வந்து சொல்றாரு, அந்த அந்த இல்ல அந்த விண்ணப்ப படிவத்தை ஃபில் பண்றதே கடினமா இருக்கு.
பீகார் எப்படி விட பீகார் வெங்கடேஷ் பீகார் தோத்ததற்கு காரணம் வெங்கடேஷ் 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 ஒரே நிமிஷம், வெங்கடேஷ் ஒரே நிமிஷம், வெங்கடேஷ் ஒரே நிமிஷம், வெங்கடேஷ் ஒரே நிமிஷம், இந்த ஒன்னை மட்டும் கொடுங்க.
அதை எப்படி கடினம், அந்த விண்ணப்பத்தை எப்படி ஃபில் பண்றது, அதை போய் எப்படி இத்தனை கோடி வாக்காளர்கள் கிட்ட போய் சேர்க்க போறாங்கன்னு முதலமைச்சர் கேள்வி எழுப்புறாரு.
வெங்கடேஷ் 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 கேள்வி எழுப்பக்கூடியது நியாயமான கேள்வியாக இருந்தால் பதில் சொல்லலாம். முதல்வர் வந்து கோவையில அறிவிக்கிறார், அவனாசி பாலம் 10.1 கிலோமீட்டர். எப்படி புரிதல் இல்லைங்கிறதுக்காக சொல்றேன். 10.1 கிலோமீட்டர் பாலத்தை அறிவிக்கிறார். என்னன்னு அறிவிக்கிறார் தெரியுங்களா? இன்னும் 5 கிலோமீட்டர் இந்த பாலம் நீட்டிக்கும்னு சொல்றார். ஏற்கனவே பாலம் போட்டு கீழே இறக்கிட்டாங்க. அப்படின்னா என்ன? அதிகாரிகளுக்கும் நம்முடைய முதல்வர் ஐயாவுக்குமே நேரடியாக எந்த சம்பந்தமும் கிடையாது. சரியான விதத்தில் அவர்கள் நடத்தவில்லை அப்படிங்கிறது முதல்வரே அறிவிப்பே தவறுதலாக இருக்கிறது. அப்படின்னா அப்ப முதல்வருடைய அறிக்கையை வந்து தவறு எப்ப எந்த அளவுக்கு தவறு இருக்கும்? கட்டி முடித்து இறக்கிய பாலம், இப்ப திறந்து வச்ச பாலத்தை சொல்றேன், 10.1 கிலோமீட்டர் பாலத்தை ஏற்கனவே போட்டு இறக்கிட்டாங்க. இவர்களுக்கு அதிகாரிக்கே தெரியாது கோயம்புத்தூர்ல என்ன நடக்குதுன்னு. முதல்வர் இடத்துல அறிக்கை கொடுக்குறாங்க, இன்னும் 5 கிலோமீட்டருக்கு அந்த பாலம் நீட்டிக்கும்.
சார், அது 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 கூட ஒரு நிர்வாக தவறு இல்லை சார், அது ஒரு ஊழல் அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு நிர்வாக தவறு.
எங்க போய் நீட்டிக்க முடியும்? இதுவே இது என்னங்க? இல்ல இல்ல இல்லைங்க, உங்களுக்கு வேணா சென்னையில் இருக்கிறவங்களுக்கு வேணா தெரியும்.
இல்லை முதலமைச்சர் கவனிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முதலமைச்சர் முன்வைக்கிற
கோயம்புத்தூர்ல
குற்றச்சாட்டை பாருங்க, SIR படிவத்தை ஃபில் பண்றதே ரொம்ப கடினமா இருக்கு அப்படின்றாரு.
எப்படிங்க வெங்கடேஷ்
அதை கொண்டு போய் இத்தனை கோடி வாக்காளர்கள் கிட்ட எப்படி போய் சேர்த்து அதை ரொம்ப தெளிவாக ஃபில் பண்ணி இது எல்லாத்தையுமே ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள எப்படி செஞ்சு முடிக்கணும்னு கேள்வி எழுப்புறாரு.
நீங்க எதுவுமே கிடையாது. இதை வந்து காம்ப்ளிகேட்டட் பண்றது, இது மேலும் சிக்கலாக்குவது தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை மடைமாற்ற வேண்டும். இந்த SIR இன்னைக்கு வந்து போய் வெப்சைட்ல பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல பாருங்க, இன்னைக்கு பத்திரிகைகளை வெங்கடேஷ் என்ன போட்டிருக்கிறாங்க? SIR 92%, 91% எல்லாமே ஃபார்மை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன? ஆல்மோஸ்ட் எல்லாமே எஸ்ஐஆருக்கான ஃபார்ம் எல்லாமே சரியான முறையில நடந்து கொண்டு இருக்கின்றது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றக்கூடிய கூற்று உண்மையாக இருந்தா ஃபார்மே 10% தான் கிடைச்சிருக்கும், ஃபார்மே 20% தான் கிடைக்கும் அப்படின்னு. இப்ப கொடுக்க வேண்டிய ஃபார்மே 9% 8% தான் இருக்கின்றது. நீங்க போய் ஒரு ஆய்வை மேற்கொள்ளுங்கள். ஒரு ஏதாவது ஒரு பூத்துல போய் மக்கள் எப்படி தன்னார்வமாக வந்து தன்னுடைய வாக்குகளுடைய இருப்பிடத்தை சரியாக இருக்கின்றதா அப்படின்னு அவர்கள் எப்படி பதிவு செய்கிறார்கள் போய் பாருங்க. எல்லாருமே ஆர்வமாக வந்து கொண்டிருக்கின்றார். பிரச்சனை வேற எங்கேயும் கிடையாது. எதிர்கட்சிகள் இங்கே ஆளுங்கட்சி இதை வந்து மாற்ற விரும்பினார்கள். ஆனாலும் கூட இப்ப அவர்களுக்கே அது பேக் ஃபயரா வந்திருக்குது.
சரி, ஓகே.
அவர்கள் நினைத்தது வேற, அவர்கள் சார் அதாங்க வெங்கடேஷ்
அது மட்டும் இல்லை, நான் மறுபடியும் வரேன். முருகானந்தம் சார், அவர் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இல்லை நான் சொல்லிடுறேன், இதை சொல்லிடுறேன். நீங்கள் எஸ்ஐஆர் நடக்கிறது அப்படிங்கிறது வந்து இயல்பானது தான். சுதந்திர இந்தியாவில் பல தடவை எஸ்ஐஆர் நடந்திருக்கு. ஆனால் இந்த தடவை நடக்கிறதுல நிறைய முரண்பாடுகள் இருக்குது, நிறைய சர்ச்சை எழுது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா விண்ணப்ப படிவம் மாற்றப்பட்டு இருக்கிறது, குறைந்த கால அளவில் நடத்தப்படுகிறது, இதெல்லாம் தான் பிரச்சனை, இதை தான் நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படின்றார் அவர்.
ஒரே ஒரு விஷயம் வெங்கடேஷ், குறைந்த கால அளவு இல்லைங்க. இன்னைக்கு நீங்களே மனசாட்சி அங்க இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர் கேளுங்க, காங்கிரசினுடைய பேச்சாளர் கேளுங்க, இன்னைக்கு எஸ்ஐஆர் எத்தனை சதவீதம் நிறைவேறி இருக்கிறது? இப்ப அந்த உங்களுடைய நம்மளுடைய ஆட்சியாளர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கையின்படி, இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தியைப்படி ஆல்மோஸ்ட் 90% எல்லா இடத்துலையும் எஸ்ஐஆர் முடிந்திருக்கின்றது அப்படின்னு சொன்னோம்னா இதற்கு என்ன அர்த்தம்? அவ்வளவுதான் வெங்கடேஷ், இதுக்கு என்ன அர்த்தம்?
வெறும் படிவங்கள் கொடுக்கப்பட்டதுனாலே நீங்கள் அந்த
எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
திருத்தம் அது.
எஸ்ஐஆர் சக்ஸஸ்ன்னு எப்படி சார் சொல்வீங்க?
ஆமாம் சார், ஒரு கேள்வி கேட்கிறாரு.
வெறும் நீங்கள் சொல்லியிருக்க படிவங்கள் இத்தனை சதவீதம்னு
முதல்ல என்ன தெரியுங்களா
இல்லை
கொடுத்துருக்கோன்னு ஒரு
சொன்னீங்க?
இல்லை,
தகவலை சொல்லிட்டு அதனால எஸ்ஐஆர் சக்ஸஸ்ன்னு சொல்லிடுவீங்களா?
இருங்க இருங்க, முதல்ல என்ன தெரியுங்களா சொன்னீங்க?
எவ்வளோ அனாமலிஸ் இருக்கு எஸ்ஐஆர்ல, இவ்வளோ பிரச்சனை டாப் டு பாட்டம் எஸ்ஐஆர்
குறைந்த இருங்க இருங்க, குறைந்த குறைந்த குறைந்த
அவர் சார், அவர்
ஃபுல்லாகவே
கால அளவு தான்
ஓபியில் பேசுறாரு, நீங்க இன்டரப்ட் பண்ணீங்கன்னா அவருக்கு கேட்காது.
ப்ராப்ளமாக இருக்குன்றோம்.
சரி, நீங்க உங்க குற்றம்.
நான் வந்து அதாவது வந்து
நான் முருகானந்தம் சார், நான் வரேன். முருகானந்தம் சார், உங்க நிறைவு கருத்தை பதிவு பண்ணி.
வெங்கடேஷ் அவ்வளவுதாங்க கேட்டார்ல சகோதரர், எங்க இந்த இல்லீகல் பங்களாதேஷ்ல என்னாச்சு, இல்லீகல் எல்லாம் எங்க போனாங்க? பத்திரிகைகளை பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா செய்திகளையும் பாருங்க, தேவைப்பட்ட பங்களாதேஷுக்கு கூட யாராவது அனுப்பிச்சு பாருங்க. இதற்கு எஸ்ஐஆருக்கு அதற்கு பதில் சொல்ல முடியாமல் தானாகவே இன்னைக்கு இல்ல சொல்லி முடிச்சாரு, தானாகவே அத்தனை பேரும் இன்னைக்கு லட்சக்கணக்கான நபர்கள் இங்கே இருந்தால் நமக்கு சிக்கல் அப்படின்னு சொல்லி தானாகவே நான் பங்களாதேஷை நோக்கி போய் கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை இல்லை, அவர் கேட்காது, டிலே ஆகும்.
யாரு அனுப்பல, இங்க இருந்தால் கண்டுபிடித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சாறை சாறையாக அவர்களே வெளியே போய் கொண்டிருக்கின்றார்கள். ஒண்ணு. ரெண்டாவது, இதுல வந்து ஆரம்பத்திலிருந்தே ஒரே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். எந்த இடத்துல எஸ்ஐஆர் பூதம் அப்படின்லாம் சொல்றீங்களே, எந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லுங்க. அந்த ஃபார்ம்ல எந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லுங்க. எந்த இடத்துலையும் கடினம் கிடையாது, நீங்கள் அதை கடினமாக்க முயற்சிக்கிறீர்கள். ரெண்டு. மூணாவது ஃபைனல் பாயிண்ட் முடிச்சிடுறேன். பீகாருக்கும் எஸ்ஐஆருக்கும் சம்பந்தம் இருக்கின்றது. பீகார் வந்து இந்த எஸ்ஐஆரை மையமாக வைத்துத்தான் பீகாரினுடைய இந்த தேர்தல் மையமாகவே நடந்தது. அதனால இந்த பீகார் தேர்தல் எப்படி காங்கிரஸ் தோற்றது அப்படின்னு சொன்னோம்னா எல்லாரும் சொல்றாங்க அது ராகுல் காந்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லி. அது ராகுல் காந்தி காரணம் இல்ல. பீகார் எலெக்ஷனிலே ஒட்டுமொத்த இந்த எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் தோற்றதற்கு காரணம் ஸ்டாலின் அவர்கள். அதை மெயின் பாயிண்டவே விட்டுட்டீங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் தான் எங்களுடைய ஹீரோ அப்படின்னு தேஜஸ்வி யாதவ் சொன்னாரு. அதுதான் மைய கருத்தாக மாறுச்சு. எப்படி மாறுச்சுன்னா, ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு ஹீரோன்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது ஸ்டாலின் அவர்கள் பீகார் மக்களை பார்த்து என்ன சொன்னார்கள் அப்படின்னு திரும்ப அவர்களிடத்திலே ஆயுதம் போனது.
இல்லை 2024 லோக்சபா
அதற்கு
நான் இன்டர் பண்ண வேணாம், அவர் கேட்க
எலெக்ஷன்ஸ் அப்போ.
ஒட்டுமொத்த தோல்விக்கு காரணமே கடைசியில என்ன அமைந்தது என்று சொன்னால் ஸ்டாலின் அவர்கள் தான் காரணமாக பீகாருக்கு தோல்விக்கு காரணமாக அமைந்து விட்டார்.
வர வேணாம்.
அதே போல தமிழகத்தில் இந்த எஸ்ஐஆரை மையமாக வைத்து நீங்கள் முற்படுகின்ற எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கே அது தோல்வியாக போய் முடியும். ஒரே ஒரு விஷயம், மக்கள் எந்த கொந்தளிப்பும் இல்லாமல் அமைதியாக தங்களுடைய செயல்பாடுகளில் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆரம்பத்திலிருந்து இது 10 தடவை எஸ்ஐஆர் நடந்துருச்சு, இந்த தடவையும் நடக்க போகின்றது. சரியான புள்ளி விவரங்களோடு தேவையான நபர்களை சேர்க்க போகின்றார்கள். தேவையில்லாத நபர்கள், இரட்டை வாக்கு உரிமை வைத்திருக்கக்கூடிய நபர்கள், வேற ஏதாவது ஊர்ல இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே கிளப் பண்றாங்க. என்னுடைய மனைவி பக்கத்துல ஊர்ல இருக்கின்றார்கள், அவர்களுக்கு அங்கே ஒரு வாக்கு இருக்கின்றது, இங்கே ஒரு வாக்கு இருக்கின்றது சொன்னால் இந்த எஸ்ஐஆர் மூலமாக கிளப் பண்றாங்க. எங்கே வந்து அந்த குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக இணைக்கக்கூடிய பணி தான் இந்த எஸ்ஐஆர் பணி. அதனால இது தெளிவாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆல்மோஸ்ட் நீங்க வந்து பணிச்சுமை எல்லாம் சொல்றீங்களே, இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்றது 90% முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் 10% தான் இருக்கின்றது.
சரி, ஓகே ஓகே. நிச்சயமா நான் இதே உங்களுடைய நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன் முருகானந்தம் சார்.
இன்னும் 10 நாட்கள், இன்னும் 10 நாட்கள் இருக்கின்றது.
நிச்சயமா இதை நான் உங்களுடைய நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.